சொல்லுங்க.
போட்டு வரோம்.
ஆ சொல்லுங்க.
ஆலவாயப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மீனலோஜினி மீனாட்சி அம்மை துதிப்பாடல்கள். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையற்கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. குங்குமம் கொடுப்பவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அதில் இந்த ஒரு பாடல் ஒரு வரி விட்டு போச்சு.
திங்களை சூடிய
போச்சா? இல்லை இல்லை இல்லை, அது ஒரு வரி அந்த அது அந்த லைன்லேயே வந்தாத்தேன். மங்களம் அருள்வாய் பராசக்தி எடுத்து கொடுக்கும் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி, செந்தமிழ் பாவை திருமணக்கோலம் திகழ்ந்திடும் பூவை, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி, செந்தமிழ் பாவை திருமண கோலம் திகழ்ந்திடும் பூவை, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. குங்குமம் கொடுப்பவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. குங்குமம் கொடுப்பவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி.
சரி இப்ப வை.
தாமரை போன்ற தலைநகர் நடுவே, தாமரை போன்ற தலைநகர் நடுவே, தாமரை குளத்தை சார்ந்தவள் சக்தி.
மாமதுரை கோர் மாபெரும் சக்தி மாநிலம் எங்கனும் ஓம் சிவசக்தி மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குளத்தை சார்ந்தவள் சக்தி மாமதுரை கோர் மாபெரும் சக்தி மாநிலம் எங்கனும் ஓம் சிவசக்தி மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி. மீனாட்சி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி.